அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, திறமையை வெளிக்காட்டி தினந்தோறும் மனம் மகிழு. மண்ணில் பிறந்த மானிடர் அனைவருக்கும் மண்ணில் பிறந்த மானிடர் அனைவருக்கும் வெவ்வேறு திறமைகள் வித்தியாசமாய் புதைந்திருக்கும். வேண்டிய நேரத்தில் வெளிக்கொணர்ந்து பணிபுரிந்தால் வேண்டிய நேரத்தில் வெளிக்கொணர்ந்து பணிபுரிந்தால் உலகத்தின் பார்வையில் உன் பெயரும் தெரிய வரும். உனக்குள் ஒளிந்திருக்கும் உன்னுடைய திறமைகளை உனக்குள் ஒளிந்திருக்கும் உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைத்து வைத்து வெளிக்காட்டாதிருக்காதே. உபயோகப்படுத்தாமல் உள்ளுக்குள் அது கிடந்தால் உபயோகப்படுத்தாமல் உள்ளுக்குள் அது கிடந்தால் ஒவ்வொன்றாய் தேய்ந்து உதவாமல் போய்விடலாம். பயன்படுத்தாத திறமை பாழாகும் எப்போதும் பயன்படுத்தாத திறமை பாழாகும் எப்போதும். கால நேரம் வரும்போது கவனமாக எடுத்து வைத்து கால நேரம் வரும்போது கவனமாக எடுத்து வைத்து திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் களமிறங்கு. திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் களமிறங்கு. பொறுமையை கடைபிடித்து பெருமையாக வெற்றி கொள்ளு. நாளும் திறமையை நன்றாக வளர்த்தெடுத்து நாளும் திறமையை நன்றாக வளர்த்தெடுத்து நாடும் வீடும் உயர்ந்திட நீ உழைத்து திறமைக்கு ஏற்ப திரவியங்கள் நீ சேர்த்தால் திறமைக்கு ஏற்ப திரவியங்கள் நீ சேர்த்தால் திறமைக்கும் மதிப்பிருக்கும், தினம்தோறும் மனம் இனிக்கும். மண்ணில் பிறந்த மானிடர் அனைவருக்கும் வெவ்வேறு திறமைகள் வித்தியாசமாய் புதைந்திருக்கும். வேண்டிய நேரத்தில் வெளிக்கொணர்ந்து பணிபுரிந்தால் உலகத்தின் பார்வையில் உன் பெயரும் தெரிய வரும். உனக்குள் ஒளிந்திருக்கும் உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைத்து வைத்து வெளிக்காட்டாதிருக்காதே. உபயோகப்படுத்தாமல் உள்ளுக்குள் அது கிடந்தால் ஒவ்வொன்றாய் தேய்ந்து உதவாமல் போய்விடலாம். பயன்படுத்தாத திறமை பாழாகும் எப்போதும். கால நேரம் வரும்போது கவனமாக எடுத்து வைத்து திறமையை வெளிக்காட்டி தைரியமாய் களமிறங்கு. பொறுமையை கடைபிடித்து பெருமையாக வெற்றி கொள்ளு.
நாளும் திறமையை நன்றாக வளர்த்தெடுத்து நாடும் வீடும் உயர்ந்திட நீ உழைத்து திறமைக்கு ஏற்ப திரவியங்கள் நீ சேர்த்தால் திறமைக்கும் மதிப்பிருக்கும், தினந்தோறும் மனம் இனிக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.